ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மிக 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 ரொம்ப பெரிய வீட்டோட இரண்டு பெரிய வீட்டோட நம்மளுக்கு மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்டு தென்னந்தோப்பானது தார் ரோடு பேஸில் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட் ரெண்டு வீட்டோட மதிப்பு சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் வந்துடும். ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய வீடு. சரிங்களா? நல்ல தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கேணி மற்றும் இலவச மின்சாரம், போர் வசதியோட இந்த இடமா நம்ம விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு பேஸில் பாருங்கள். இதுதான் சொன்ன வீடு. எம்ம பெரிய வீடுன்னு பாருங்கள். ரெண்டு வீடுங்க. இதே போல் ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீடு சேர்த்து நம்மளுக்கு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலேயே வரும். தார் ரோடு பேஸில் இருக்குது. நல்லா பக்காவாக ரெண்டு bedroom, kitchen, bathroom, attach bathroom கூட நம்மளுக்கு இந்த வீடானது நம்மளுக்கு நல்லா பாக்ஸ் ஷேப்பில் வாஸ்துப்படி அமைச்சு வீடு கட்டியிருக்காங்க. இது போக வேலையாட்கள் தங்குறதுக்கும் தனியாக ஒரு வீடுங்க. இந்த வீடு பார்த்தீங்களா, இது வந்து வேலையாட்கள் தங்குறதுக்காண்டி இப்போ ஒரு வீடு கட்டியிருக்காங்க. இதில் பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு எல்லாமே இருக்குது. மொத்தம் மூணு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்பானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு தார் ரோடு பேஸில். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்துக்கு பக்கத்தில் முத்தனம்பட்டின்ற ஏரியாவில் இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. இது போக நம்மளுக்கு மாட்டு செட்டு, ஆட்டு செட்டு எல்லாமே வந்து இதில் வந்து லொக்கேட் நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பானது வச்சுருக்காங்க. மரம் பூரா நல்லா காப்பு மரமாகவே இருக்குங்க. வீடியோ காட்டுற பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பு மரமாகவே இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல கிணறு இருக்குது. அந்த கிணறு வீடியோ காட்டியிருப்போம். ஸ்கிப் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த தோட்டத்தோட விலை என்ன இந்த தகவல் உங்களுக்கு தெரியும். இந்த தென்னந்தோப்பில் ஒரு இருபத்தஞ்சி சென்ட் ஒரு ஐம்பது ஐம்பது சென்ட் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாடு தீவனம் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக மாடு தீவனங்க. மாடு தீவனம் ப்ளஸ் இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி கத்திரி செடி, கத்திரிக்காய் செடி, இந்த மாதிரி காய்கறி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இப்போ வா இதுக்கு முன்னாடி பார்த்தா வாழை போட்டிருந்தாங்க ஊடு பயிரில், வாழை பூரா எடுத்திருக்காங்க. தென்னை மரம் மட்டும்தான் இருக்குது. நல்ல ஈல்டு இருக்கக்கூடிய வகையில் நல்ல வருமானம் தரக்கூடிய இலை மரமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. முப்பது வயசு இருபத்தஞ்சி வயசுலாம் நம்ம கிடையாதுங்க, பதினஞ்சு வயசு தான் அந்த மரத்தோட ஏஜ். இந்த மரத்தில் இருக்கிற காயுமே நான் காட்டுறேன், ஸ்கிப் பண்ணால் மட்டும் வீடியோ பாருங்கள். இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா. இந்த மூணு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு மொத்தமாக சேர்த்து ஒரு கோடி ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா. இந்த ரெண்டு வீட்டோட ரெண்டு வீடு, இது போக தனியாக இன்னும் லேபர் வீடு ஒன்று இருக்குது, மாட்டு கொட்டகை இருக்குது, தென்னை மரத்தோடு இருக்குது. எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தாங்க, சிங்கிள் ஓனர் கையெழுத்து தாங்க. நேரடியாக விலை குறைச்சி பேசிக்கலாம். நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த தோட்டம் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. மரம் பார்த்தீங்களா, இப்போ இளம் மரம் தான், பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் மரமே இருக்குது. நல்லா காப்பு தரக்கூடிய வகையில், ஈல்டு தரக்கூடிய வகையில் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றது. இந்த இடத்துக்கு ஓனர் கையெழுத்து சிங்கிள் ஓனர் மட்டும்தாங்க. டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக இருக்குங்க. லீகல் செக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் எப்போ வேணாலும் நேரடியாக கிரையம் பண்ணிக்கலாம். இப்போ தென்னை மரத்துக்கு பூராமே ரவுண்டு பாத்தி எடுத்து பூரா சொட்டு நீர் போட்டு ட்ரிப்ளிகேஷன் சிஸ்டம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா மரம் வந்து இலை மரம் தாங்க. நல்லா காய் காய் நல்லா ஈல்டு அதிகமாக இருக்கக்கூடிய வகையில் தான் மரம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்றது. ஒரு வெட்டுக்கு ஆறாயிரம் காய் வெட்டுன்னு சொல்லி சொன்னாங்க நம்மகிட்ட. ஆறாயிரம் காய் வெட்டுற அளவுக்கு இந்த தோட்டமானது வந்து நல்லா பராமரிப்பு பண்ணி எரு வச்சு உரம் வச்சு நல்லா கண்டிஷனில் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு நல்லா தார் ரோடு பேஸ்லேயே கிடைக்குதுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸில் இப்போ தோட்டமே கிடைக்கிறதே கிடையாது. அது தென்னந்தோப்பு விற்பனைக்கு வரதே இல்லை. என்றைக்கு தேங்காய் விலை ஏறிச்சோ அன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பானது விற்பனைக்கு வரதே கிடையாதுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு தோட்டம் தான் வருது. அதுவும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்ம மூலியமாக முடிஞ்சது, இல்லை லோக்கல் இருக்க புரோக்கர் மூலியமாகவே முடிஞ்சிருது. பாருங்கள், மரம் நல்லா இலை மரமாக இருக்குது. நீங்கள் நேரடியாக வாங்க, உங்களுக்கு விலை குறைச்சி சிட்டிங்கில் வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் கம்மி பண்ணி உங்களுக்கு குறைச்சி பேசி கொடுக்குறோம். காயை பொறுத்த வரைக்கும் மரத்தில் ஒவ்வொரு மரத்துலையும் ஐம்பது டு அறுபது காய் எழுபது காய் பக்கம் நல்லாவே இருக்குங்க. கொலையெல்லாம் நல்லாவே இருக்குது. இலை மரன்றனால ஈல்டு நல்லா இருக்குது. இது போக வந்து அங்கங்கே ஊடு பயிர் வந்து சின்ன சின்ன தென்னங்கன்று போட்டு விட்ருக்காங்க ஃபுல்லாகவே. இது வந்து காப்புக்கு முடிய போகும்போது அது வந்து காப்புக்கு வர வகையில் வந்து தென்னங்கன்றுமே சின்ன சின்ன கன்று போட்டு விட்ருக்காங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிணறு பாருங்கள், இதுதான் கிணறு. தண்ணி வந்து என்ன பண்ணால் தண்ணிலாம் கிணத்துல ஊற்றெல்லாம் இருக்குது. தண்ணி நிறையா எடுத்துட்டாங்க. சரிங்களா, மழை காலம்னால நல்லா ஊற்று வரும். இது போக ரெண்டு மூணு போர் வச்சுருக்காங்க. போரு கிணறு இருக்குது, கிணத்துல தண்ணி இருக்குது. தண்ணி அதிகப்படி எடுத்தனால வந்து இந்த தண்ணி வந்து கீழே தெரியுது. ஃபைனலாகவும் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை குறைச்சி பேசிக்கலாம். வீட்டோட மதிப்பு இன்றைக்கி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வரும். நல்லா பெரிய வீடுங்க, ரெண்டு வீடு பெரிய வீடு இருக்குது. அது போக ஆட்டு செட்டு, மாட்டு செட்டு, இன்னொரு இடம்.